ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. சுகதாமத்தில் இருந்து வரும்போது எவ்வாறு வழி மாறினோம்? அசுர வழியில் சென்று. குழந்தைகள் எவ்வாறு கூறுகிறார்கள்? ஈஸ்வரா, நாங்கள் நாடக திட்டத்தின்படி வீடு வாசலை மறந்து அலைந்து கொண்டிருக்கிறோம் என்று. சிவ குழந்தைகளின் வேலை என்ன? ஸ்ரீமத் படி நடப்பது, கீழான கர்மம் செய்யாமல் இருப்பது. பரமாத்மா எதற்காக வந்திருக்கிறார்? நாம் என்ன செய்ய வேண்டும்? சீர்திருத்துவதற்காக வந்திருக்கிறார். அதனால் நன்கு திருந்த வேண்டும். எது போன்று இருந்தால் ராயலான யாசிப்பது போன்று ஆகும்? எது போல் ஆக வேண்டும்? அவர் மரியாதை கொடுத்தால்தான் நான் மரியாதை கொடுப்பேன் என்பது ஆன்மீக அன்பின் மலை. எதிரியை கூட நண்பனாக ஆக்கிவிட வேண்டும். கலியுகத்திற்கும் சங்கம யுகத்திற்கும் சத்யுகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? கலியுகத்தில் நாம் கர்மம் நமக்கும் மற்றவர்களுக்கும் கெடுதல் விளைவிக்கும். சங்கம யுகத்தில் கர்மம், விகர்மம், அகர்மத்தை பற்றி புரிந்து கொள்கிறோம். சத்யுகத்தில் கர்மம் எந்த தீங்கும் விளைவிக்காது. உண்மையில் உண்மையான அசோகவனம் சுகதாமத்தில்தான் உள்ளது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நான் சுயதரிசன சக்கரதாரி, பதித்த பாவனன், உங்களை தூய்மையாக்க வந்திருக்கிறேன் என்று தனது அறிமுகத்தை ஈஸ்வரன் கொடுக்கிறார். நன்றி. ஓம் சாந்தி.